என்ன கோவிந்தா, ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கிற, என்ன விஷயம்? அன்னைக்கு உப்பிலியப்பன் கோயில் வாசல்ல அப்புறமா தனியாக பேசலாம்னு சொன்னியே, அதுக்கு தானே கூப்பிட்டேன்.
ஆமாம் முத்து, நீ என்கிட்ட ஒரு உதவி கேட்டு வந்த, நானும் சரின்னு சொல்லி திட்டம் போட்டு காரியத்தில் இறங்கணும். இப்போ கிட்டத்தட்ட அதில் வெற்றி கோட்டை தொட்டுட்டோம். தியாகராஜனோட கோடிக்கணக்கான சொத்து நமக்கு வந்து சேரப்போகுது.
Thank you Govinda.
இப்போ நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும் முத்து.
அட என்ன கோவிந்தா நீ இதுக்கு அவ்வளோ தூரம் யோசனை பண்ண? நல்லா ஆளுப்பா நீ. சொல்லு கோவிந்தா, என்ன உதவி பண்ணோம்? யாரையாவது போட்டு தரணுமா?
சச்சா, அதெல்லாம் வேணாம். ஒன்றும் அந்த அளவுக்கு அவன் எனக்கு எதிரி ஆகலை.
ம், பின்ன வேற என்ன, கையை காலை எடுக்கணுமா?
ஆ, உனக்கு மொச்சக்கொட்டை முத்துன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக முந்திரி கொட்டை முத்துன்னு வச்சிருக்கலாம். விஷயத்தை சொல்றதுக்கு மட்டும் இப்படி அவசரப்படுறியே.
சரி, அவசரப்படல, நிதானமாக விஷயத்தை சொல்லு. ஓகே.
சரி, நாராயணன் என்னை காத்துட்டு இருப்பான், நான் கிளம்புறேன்.
ம்
இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
ம் கவலையே படாத.
சரி, வரட்டா?
ஆ.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ, என் மீது உனக்கேன் பாராமுகம் தானோ, மன்மத லீலையை.
அடி செருப்பால
கோவிந்தா, என்னப்பா இது?
ஒன்று சொல்லப்பா, அடுப்படியில் ஒரு பூரா வந்துச்சான். பத்மா சொன்னா, அதை சொன்னேன்.
அத சொன்னியா? நீ என்னதான் சொன்னியாக்கும் நினைச்சு நான் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன்.
ஒன்றையும் சொல்லியிருப்பேன், ஆனால் உன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கே, அதான் விட்டுட்டேன்.
என்னப்பா சொல்ற?
பின்ன 3 வேளையை மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு மன்மதலீலையா பாடம் வந்திருக்கோம். வந்த வேலை ஒன்றும் முடியலையே.
ஏன்பா முடியல? அதான் பத்மாவை தியாகோட பொண்ணுன்னு சொல்லி உள்ள தள்ளிட்டோமே.
ஏன் நீ ஒன்றும் முன்னுக்கு வரேன்னு இப்போதான்டா புரியறது. பத்மாவை பொண்ணா மட்டும் எடுத்துனா போதுமா? சொத்து பூரா பத்மா மேலே எழுதி வைக்க வேணாமா?
என்னப்பா அது, தியாகுக்கு ஒரே பொண்ணு, அவனோட ஆஸ்தி பூரா அந்த பொண்ணுக்கு தானே சேரணும். அப்புறம் எழுதி வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
அப்படி அசால்ட்டாக எடுத்துட முடியாதுடா. கை கெட்டது வாய் கெட்டாமல் போயிடலாம், இல்லை எத்தனையோ குழப்பங்கள் வரலாம். அதனால் எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி முடிச்சிடணும்.
என்னப்பா செய்ய சொல்ற?
முதல்ல தியாகுக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த விவரத்தை தியாகு கிட்ட கேட்க முடியாது, ஆத்தா கிழவி கிட்ட தான் வாயை கலரி தெரிஞ்சுக்கணும். இந்த பார், தியாகு வெளியே போயிருக்கான், ஆத்தா மட்டும்தான் தனியாக உட்காந்துருக்கா. வா, ஏதாவது பேச்சு கொடுத்து வாயை புடுங்க பார்ப்போம். வா வா. என்ன ஆத்தா, நீங்க போய் அரசியலாம் புடைச்சிக்கிட்டு இருக்கீங்க?
நான் புடைக்காம வேற யார் புடைக்கிறது?
வேலைக்காரிய புடைக்க சொல்ல வேண்டியதானே?
ஐயா, இது வீட்ல சமைக்கிறதுக்காக. நானே புடைச்சி கழுவி சுத்தம் பண்ணி சமைச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
பத்மா எதுக்கு இருக்கா? அவளை புடைக்க சொல்ல வேண்டியதானே?
அறிவு இருக்கடா உனக்கு? பத்மா பட்டணத்தில் வளர்ந்த பொண்ணு, இந்த வேலை அவளை செய்ய தெரியுமாடா? புடைக்க சொன்னா அரிசியை பிடிச்சி கீழே கூட்டிட்டு கல்லை கொண்டு வந்து கொடுத்துருவா.
என் பேத்திக்கு என்ன தலையெழுத்தா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு? இந்த பாருங்க, ராணி மாதிரி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துகிட்டு 100 பேரை வேலை வாங்க போறா என் பேத்தி.
அதானே, 1 ஏக்கரா 2 ஏக்கரா 25 ஏக்கருக்கு சொந்தக்காரி, இந்த வேலை செய்வாளா?
ஆ, அதானே.
என்னது அது என்ன 25 ஏக்கர்னு சாதாரணமா சொல்லிட்டீங்க? நஞ்ச புஞ்ச எல்லாம் சேர்த்து 250 ஏக்கருக்கு மேல இருக்கும். நஞ்ச புஞ்ச எல்லாம் சேர்த்து 250 ஏக்கருக்கு மேல இருக்கும்.
ஆமா ஆமா. அப்புறம் நகை மட்டும் என்ன குறைச்சல இருக்க போது குறைஞ்சபட்சம் ஒரு 25 பவுனா தேராதா என்ன?
என்னய்யா நீங்க, எங்க வீட்டுல வேலை செய்யற பண்ணக்காரிங்க கூட 25 பவுனுக்கு மேல வச்சிருக்காளுக. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா 200 பவுனுக்கு குறையாதய்யா.
கோவிந்தா, பவுன் இப்ப என்ன விலை?
அல்பம் அல்பம், வாய முடியும் சுமாரு. அப்புறம் அந்த தோட்டம் துறவு வீடு வாசல் எல்லாம் மொத்தமாக சேர்த்து
கோடி கோடியா தேருமே.
மாடு கண்ணை விட்டுட்டுமே, அதையும் சேர்த்துக்க.
ஆ ஆ,
அதான் ஒரே ஒரு சந்தேகம். கறவை மாடுகளை வச்சு போஷிக்கிறீங்க நியாயம், அது பால் கொடுக்குது, வீட்டு தேவைக்கு போக மிச்சத்தை விற்று காசாக்கிடுறோம். ஆனால் அந்த மலட்டு பசுகளை வச்சு சமரச்சலை பண்ணுறீங்களே, அது எதுக்கு? வீண் செலவு தானே.
என்னது, என்ன ஐயரா இருந்துட்டு இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க? ஆயுஸ் பூரா நமக்காக பால் கொடுக்கற பசுக்களை பால் வத்துனதுக்கு அப்புறம் பலி கொடுக்க சொல்றீங்களா? அதுகளை காப்பாத்துறது நம்முடைய பொறுப்பு இல்லையா? அதுக்கு தானே இந்த கோமடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஓஹோ,
ஐயா, இந்த மாதிரி மாடுகளை வச்சு காப்பாத்துறது எவ்வளவு புண்ணியம் தெரியுமா? உங்க நியாயப்படி பார்த்தா நானும் உபயோகமத்தவதான். என்னையும் வீட்டை விட்டு துரத்தணும், இல்ல பலி கொடுத்துடணும்.
ஐயோ, நான் ஏதோ விளையாட்டா சொன்னேன், அதை போய் நீங்கள் பெருசாக எடுத்துட்டேலே.
அதானே, பசுமாடு மட்டும் என்ன, ஊர்ல இருக்கிற நாய் பூனை இதுக்கெல்லாம் கூட மடம் கட்டி காப்பாத்துற அளவுக்கு அவங்க கிட்ட பண வசதி இருக்கு.
சரியா சொன்னப்பா. சொத்து பூராவும் நம்ம பத்மாவுக்கு சேர்ற மாதிரி அந்த புண்ணியமும் அவங்க பேத்தி பத்மாவை தானே சேர போறது.
என்ன பாவ புண்ணியத்தை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
நீங்கள் செஞ்ச புண்ணியம்தான் உங்கள் பொண்ணை உங்ககிட்ட வந்து சேர்த்துருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
உட்காரையா.
என்ன தியாகு, காலம்பரலேருந்து ஆளை காணோம்.
வயலில் நடவு நடந்துக்கிட்டு இருக்கு, அதான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
ஓஹோ, முப்போகமும் பயிர் பண்ணுறீங்களா?
முப்போகமா? முப்போகம்லாம் நான் எந்த காலத்துலையும் பயிர் பண்ணுறது இல்லைங்க. நம்ம எப்பவும் இருபோகம்தான் பண்ணுறது. இருபோகம் கூட சொல்ல முடியாது, தண்ணி தட்டுப்பாட்டால் சில சமயம் ஒரு போகம் தான் பண்ண முடியும்.
ஏன் முப்போகம் பயிர் பண்ண நல்ல லாபம் கிடைக்குமில்ல?
நல்ல லாபம் கிடைக்குன்றதுக்காக மண்ணோட ரத்தத்தை உறிஞ்ச சொல்கிறீங்களா? மண் நம்ம தாய் மாதிரிங்க.
என்னங்க இது, மண்ணுக்கு ஏதோ உயிர் இருக்கிற மாதிரி சொல்றேல.
இருக்குங்க, மண்ணுக்கும் உயிர் இருக்கு. நம்மளோட தேவை என்னங்கிறத புரிஞ்சு உணவாகவும் பொண்ணா கறியா இரும்பா எண்ணெயாவும் வாரி வாரி வழங்குற தாய்ங்க அது. ஒரேடியாக பேராசைப்பட்டு அதை நம்ம உறிஞ்செடுத்தோன்னா மண் மலடாயிடும், அப்புறம் மனித குழம்பே அழிஞ்சு போயிடும்.
மன்னிச்சிருங்கோ, ஏதோ தெரியாமல் கேட்டான். மண்ணை பற்றி எங்களுக்கு என்ன தெரியும்? எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தாரோடும் கான்கிரீட் கட்டடமும் தான். ஏன்னா சிட்டியில் வாழ்ந்தோம் பாருங்கோ.
பிறந்த குழந்தை தாய்ப்பாலுக்கு அப்புறம் முத முதல்ல அள்ளி திங்கிறதே மண்ணை தாங்க.
ஓ,
அந்த குழந்தைக்கு தெரிஞ்ச ரகசியம் கூட நமக்கு தெரியல.
வேலை செஞ்சு களைச்சி போகிற மனுஷனுக்கு எப்படி ஓய்வு தேவையோ அதே மாதிரி நமக்கு தானியத்தை வாரி தர்ற மண்ணுக்கும் ஓய்வு தேவை. அதனாலே நம்ம போகம் சாகுபடி பண்ணுறதில்ல.
மண்ணை பற்றி உங்ககிட்ட இருந்து விவரமாக தெரிஞ்சுட்டேன். அதே மாதிரி வேதத்தை பற்றி விவரமாக தெரிஞ்சுக்க தேசிகாச்சாரியாரை பார்க்கணுமே.
தேசிகாச்சாரியாவை பார்க்கணுமா? சரி, ஒரு 10 நாள் பொறுத்துக்குங்க. இந்த நடுவு வேலையெல்லாம் முடிச்சு நானே உங்களை நேரில் கூட்டிகிட்டு போகிறேன்.
10 நாள் ஆகுமா? நான் இன்னும் 2 நாளில் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கேன். அதுக்குள்ளே அவரை பார்த்துட்டா நல்லது.
2 நாளில் ஊருக்கு போகிறீங்களா? என்ன எப்படி அவசரம்?
இல்லை, ஊரில் எல்லா வேலையும் அப்படியே போட்டது போட்டபடியே வந்திருக்கோம். எல்லாத்தையும் ஒரு ஒழுங்கு பண்ணிட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் திரும்பி வந்துடுறோம்.
சரி, நீங்கள் ஊருக்கு போகிறதுக்குள்ளே தேசிகாச்சாரியாவை பார்த்துடலாம்.
சரிங்க, அப்போ நான் கோயிலுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
மாமா, நானும் உங்க கூட கோவிலுக்கு வரேன்.
நீயா?
ஆமா.
நான் பஸ்ஸில் போயிட்டு வந்து விடுவேன். நீ எதுக்குமா பஸ்ஸெல்லாம் வந்து கஷ்டப்படணும்?
ஆமாம் பத்மா, உனக்கு கோயிலுக்கு போகணும்னு ஆசையா இருந்தா என்கிட்ட சொல்லு. நீயும் நானும் நம்ம கார்லயே போலாம், பஸ்ல வேண்டாம்.
கோவிந்தா, நானும் உன் கூட கோயிலுக்கு வரேனே.
வேணாம்ப்பா, நான் ரங்கநாதனை நினச்சி தனிமையில் தியானம் பண்ணணும்.
ரங்கநாதரா? ஸ்ரீரங்கம் கோயிலுக்கா போற?
ஒப்புளியப்பனை தான் ரங்கநாதன் சொன்னேன். குழந்தைய எப்படி கூப்பிட்டாலும் குழந்தை தான். அதே மாதிரி பெருமாளை எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் பெருமாள் தான். நான் வரேங்க ஐயா.
ஆ வாங்க.
வரேன்ப்பா. வரேன் பத்மா. வரேன் ஆத்தா.
வாங்க ஐயா.
பத்மா, குடிக்க கொஞ்சம் மோர் எடுத்துருவாமா.
படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த 3 தொழிலும் செய்கிறதுக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன்னு 3 தெய்வங்கள் இருக்கு. ஆனால் இங்கே நான் ஒருத்தரே இந்த 3 தொழிலையும் செஞ்சுட்டு இருக்கேன். தியாகுக்கு ஒரு பொண்ணை படைச்சது, என் குடும்பத்தை காப்பாற்றுறது, ரங்கநாதனையும் கோதையும் அழிக்கிறது. அப்போ இந்த கோவிந்த மும்மூர்த்திகளுக்கும் மேலதானே?
ஹலோ,
யாரு? மொச்சக்கொட்டை முத்தா? நான் கோவிந்தன் பேசுகிறேன்.
ஆ சொல்லு கோவிந்தா.
நான் தான் எல்லாத்தையும் முன்னாடியே சொல்லிட்டேனே, இன்னும் நான் என்ன சொல்கிறது? நான் சொன்ன ஏற்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா?
அது விஷயமா தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் கோவிந்தா. சீக்கிரம் முடிச்சிடுறேன்.
இந்த வெண்டைக்காய் விளக்கெண்ண பேச்செல்லாம் எனக்கு வேணாம். காரியம் உடனே முடிஞ்சாகணும். நான் இப்போவே உன்னை பார்க்கணும்.
இப்போவே வா, நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியே போயிட்டு இருக்கேனே.
இது அதை விட முக்கியமான வேலை. நீ உடனே புறப்பட்டு உப்பிலியப்பன் கோயிலுக்கு வா. நான் உனக்காக அங்கே காத்துக்கிட்டு இருப்பேன்.
சரி கோவிந்தா, வண்டி எடுறா.